மழையால் மின்சாரம் தாக்கி ஒருவர் பலி. சென்னையில் கனமழை பெய்து வரும் நிலையில் முத்தியால்பேட்டை பகுதியில் உள்ள ஏடிஎம் மையத்தில் மின்சாரம் தாக்கி வடமாநிலத்தை சேர்ந்த சந்தன் உயிரிழந்தார். இச்சம்பவம் தொடர்பாக முத்தியால்பேட்டை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பெஞ்சல் புயல் காரணமாக சென்னையில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. பல இடங்களில் சாலைகளில் தேங்கியுள்ள வெள்ளநீரால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் மழைநீர் தேங்கவில்லையா? 2 மணி நேரத்துக்கு முன் எழிலகத்தில் உள்ள கண்ட்ரோல் ரூமுக்கு சென்று ஆய்வு செய்த தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின், இதுவரை சென்னையில் எங்கும் மழை நீர் தேங்கவில்லை என்றார். மழைநீர் தேங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட இடங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டதால் மழைநீர் எங்கும் தேங்கவில்லை என்று விளக்கம் அளித்தார். சென்னையில் எங்கேனும் தண்ணீர் தேங்கியுள்ளதா? கமெண்டில் சொல்லுங்கள். வாரணாசி ரயில் நிலையத்தில் பயங்கர தீ விபத்து. வாரணாசி ரயில் நிலைய பார்க்கிங் பகுதியில் நள்ளிரவு ஏற்பட்ட தீ விபத்தில் சுமார் 200 பைக்குள் தீயில் கருகி நாசமானது. கொழுந்துவிட்டு எரிந்த தீயை 6 தீயணைப்பு வாகனங்களில் வந்த வீரர்கள் போராடி அணைத்தனர். ரயில்வே போலீசார் நடத்திய விசாரணையில் மின்கசிவு காரணமாகவே இந்த விபத்து நடந்தது தெரியவந்துள்ளது. இந்த தீ விபத்தால் ரயில் சேவையில் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. தத்தளிக்கும் சென்னை படகு மூலம் மீட்பு பணி. பெஞ்சல் புயலால் சென்னையில் கனமழை தொடரும் நிலையில் புளியந்தோப்பு, கேபி பார்க், குருசுவாமி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்துள்ளது. தாழ்வான பகுதிகளில் சிக்கியுள்ள மக்களை படகுகள் மூலம் மீட்கும் பணி நடந்து வருகிறது. இதனிடையே மழைக்காலங்களில் தங்கள் பகுதியில் இதே நிலை தொடர்வதாக பொருட்களுடன் வீட்டை விட்டு வெளியேறிய பெண் ஒருவர் வேதனையுடன் கூறியுள்ளார். நெட்ஃபிளிக்ஸ் பயனாளர்களே உஷார்! 23 நாடுகளில் நெட்ஃபிளிக்ஸ் பயனாளர்களை குறிவைத்து மோசடி நடந்து வருவது தெரியவந்துள்ளது. அது இந்தியாவிற்கும் பரவ வாய்ப்புள்ளது. நீங்கள் கடைசியாக செய்த பேமெண்ட் இல் பிரச்சனை என திடீரென மெசேஜ் வரும். அதில் உள்ள லிங்கை கிளிக் செய்தால் போலியான நெட்ஃபிளிக்ஸ் தளத்திற்கு செல்லும். அதில் கிரெடிட் கார்டு விவரங்களை பதிவிட்டதும் பணம் திருடப்படும். உண்மையில் நெட்ஃபிளிக்ஸ் இதுபோன்ற மெசேஜ்களை அனுப்பாது என்று தெரிவித்துள்ளது.